நான் ஒரு இதில் நடிக்க வந்தேன், அப்புறம் வேலை செய்யலாம் வந்தேன், இப்படி பல பிரச்சனைகளை சந்திச்சு கடைசியாக நான் தலைவராக இருக்கேன்னா நான் கஷ்டப்பட்டு வந்ததுனால தான் இன்னைக்கு அவர் சொன்னார், நம்ம ஆனந்தமுருகன் சொன்னார், பிடிச்ச. ஏன்னா சினிமாவில் ஏமாத்துற எவனுமே ஜெயிச்சதே கிடையாது. இது நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. அந்த சினிமாவுக்கு நம்பி வர யாரும் தோத்ததே கிடையாது. நான் ஆணித்தரமாக சொல்லுவேன், இன்னைக்கு இருக்கிற அத்தனை பேருமே சொல்லுவேன், நீங்க என்ன நினைக்கலாம் அது நடக்கும். பாருங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட், ரெண்டு பேரும் சென்ட்ரல் கவர்மெண்ட். ஏன் அவங்க என்ன காசு இல்லையா, பணம் இல்லையா, இல்லை சாப்பிடணும்னு சாப்பாடு இல்லையா, என்ன இல்லை உங்களுக்கு சொல்லுங்க? அவருடைய கனவு படம் எடுக்கணுங்கிற ஒரே எண்ணம் தான். அந்த எண்ணத்தை நிறைவேற்றுறாரு பாருங்க. இவரை மாரி தான் ஒவ்வொருத்தரும் சினிமாவில் எல்லாருமே. ஏன் எம்ஜிஆர் எங்கேருந்து வந்தார்? இலங்கையில பிறந்தாரு, கேரளாவில் இருந்தார், தமிழ்நாட்டு வந்தார், முதலமைச்சராரு. அதே மாதிரி அவர் பாருங்க, எங்கே பிறந்து எங்கே வந்து எங்கே படம் எடுக்காரு, இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. சினிமாங்கிறது நான் ஏற்கனவே ஒரு 4 நாள் டி ராஜேந்திரோட போய் ஒரு ஃபங்க்ஷன் கலந்து சொன்னேன். அதை நான் காதலிச்சாதான் அதை சொல்ல முடியும். டி ராஜேந்திரன் காதலுக்குன்னு பிறந்தவர். அவர் சொன்னார், அது மாதிரி அரசியல், சினிமா, கல்வி மூணு மட்டும் சொன்னேன். இல்லை அண்ணா காதலையும் விட்டுட்டீங்க, அது மாதிரி நாளும் காலம் முழுக்க அழியாது, சாவுற வரைக்கும் அழியாது அப்படின்னு சொன்னார். அது மாதிரி பாரு, அவர் வயசு 70 வயசு 60 வயசு தெரியாது, 65 வயசுல ஒரு படத்தை சிறு படம் சொல்லிட்டு வந்து எங்கள் சங்கத்தில் சேர்ந்துருக்காரு. அது சிறு படம் சொல்ல முடியும் யாராவது சொல்லுங்க? அப்படியே ஹாலிவுட் படம் மாதிரி அந்த கேரளா அப்படியே மேக்கியமாக அப்படியே டைரக்டரு, ப்ரொடியூசர், மீசர் மூணு பேரும் அப்படியே கரெக்டாக கேமரா கொண்டு வந்துருக்காங்க. இதுதான் படம். ஏன் அதை சொல்றேன்னா, ஒவ்வொருத்தரும் சினிமா சொல்றாங்க, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் பாருங்க, இவ்வளவு பேருக்கு ஒரு ஸ்பைஸ் சம்பளம் பாக்கில சொல்லிக்காரு. இதுதாங்க சினிமா. அந்த டெக்னீஷியன் ஒரு ரூபா வைக்கணும் சொல்ல பாருங்க, அந்த மனசு தான் அவரை வாழ்த்து இந்த படத்தை வெற்றி வர வைக்கும். அவர் தோக்கவும் மாட்டாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் அந்த கலைஞர்களுக்கு கொடுக்க காசு கொடுத்து சந்தோஷமா பாருங்க, எவ்வளவு அருமையா யாராவது ஒரு மனசுல கூட அந்த ஒரு ஃபீலிங்ல பாருங்க. என்ன காரணம்னா, சினிமா நேசி எல்லாருமே இப்படிதான் இருக்கணும். அதே மாதிரி சொன்னாங்க நிறைய அட்வைஸ்னு. ஆமா, இப்பயும் ஒரு சில பிரச்சனை நடந்துச்சு. ஒரு 2 நாளைக்கு முன்ன எங்க சங்கத்துல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, பேர் தான் சிறு படம் சொல்றாங்க. சில பேர் பல வார்த்தையில கூட சொல்லி எங்க சங்கத்துல, உங்க சங்கத்தில் இருக்க படம் எதுவுமே ஓடலைன்னு. இந்த படம் யாராவது நீ குறை சொல்ல முடியுமா? படம் ஒழுங்கா எடுக்கணும். இந்த படத்தை பார்க்கும்போது பார்த்தா ஹாலிவுட் மாதிரி அந்த பேக் பாருங்க, அப்படியே கேரளாவோட ஒவ்வொரு சீன்ஸ் ஒவ்வொரு பாரு கேமரா பூந்து விளையாடிருக்காரு. மியூசிக் எப்படி கொடுத்தா பாருங்க. எங்க இருக்குன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே என்னமோ மவுண்ட் ரோட்ல இருக்க மாதிரி இருக்கு, ஹாலிவுட்ல இருக்க மாதிரி படம் இருக்கு ஒவ்வொரு சீனும். என்ன காரணம், சில பேர் படம் எடுக்கிறது இல்லை. அது எங்க சங்கத்தில் சில பேர் குறை சொல்றாங்க, அது நாங்கள் ஏற்றுக்க முடியாது. காரணம் என்ன, இப்போ அவர் ப்ரொடியூசரு, டைரக்டர் வேற ஆளு, ஹீரோ வேற ஆளு, ரெண்டு ஹீரோ. அப்ப அந்த படத்துடைய இது வந்து உங்களுக்கு வெயிட் ஏறுது. ஒரே டைரக்டர், ஒரே அவரே ஹீரோ, அவரே பிடிச்சும்போது அந்த படத்தை மேக்கிங்கே ஒன்றும் இருக்க மாட்டேங்குது. அந்த படத்தை ரிலீஸ் பண்ண கஷ்டமா இருக்கு. ஒன்றும் இல்லை, 25 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு மோகன் படம் ஆறா எங்க சங்கம் தான் அதை சென்சார் கிளியரன்ஸ் கொடுத்துருக்கு. இதை விட எங்க சங்கத்துக்கு என்ன வேணும்?
அடுத்த யோகி பாபு படம் ஷூட்டிங் வந்து ஸ்கூலுன்னு இந்த வெள்ளி மேகம் இந்த இது கொடுப்பா கடை. என்ன காரணம், ஒரு 2 நாளைக்கு முன்னே யோகி பாபு நடித்த படம் ஸ்கூலு எங்கள் சங்கத்தில் தான். இதெல்லாம் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். சினிமாவில் இருக்கிறீங்க எல்லாருமே இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா சினிமாவில் ஒவ்வொருத்தன் ஏமாதி சாப்பிட்றதால நான் சொல்ல வரேன். என்ன காரணம்னா, ஸ்கூலுன்னு படம் முந்தா நாள் ஷூட்டிங் நிப்பாட்டாங்க. ஏன்னா ப்ரொடியூசர் வந்து எங்கள் சங்கத்தில் இருக்காரு. அதே ப்ரொடியூசர் வந்து டேரக்டாக பெப்சி யூனியனில் டேரக்டர் இருக்காரான். அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க போய் நேற்று முந்தா நாள், இதுமாரி நீங்கள் வந்து டேரக்டரில் இருக்கீங்க, நீங்கள் வந்து சிறுபட தயாரிப்பு சங்கம் இருக்கிறதுனால இந்த படத்தை நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே பண்ண பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இதனால உண்மை நான் சொல்லி ஆகணும் சார், உங்களுக்காக சொல்கிறேன். உடனே நான் சொன்னேன், என்ன இல்லை சார் நாங்கள் அதெல்லாம் இல்லை அப்படின்னா டேரக்டர் கூட அவன் பேர் வந்து சொன்னாதான் சினிமா இருந்தால் உருப்படும். இல்லை எல்லா பேரும் ஏமாற்றி இப்படியே இருப்பானுங்க. ஒரு பிரியாணிக்கெலாம் அலைகிறானுங்க. ஒரு பிரியாணி ஒரு டீ அப்படியே சூட்டி நடக்கிற இடத்துலாம் போய் இது பண்ணுறானுங்க. கட்டு பஞ்சம் பிசினஸ் இது கட்டி வாங்குறானுங்க. எங்கப்பா இன்னொரு காலத்துக்கு போயிட்டு நல்லா இருக்கு. நல்லா எடுத்துங்க. ஆர்ட் டைரக்டர் இவர் தான் மோகன மகேந்திரன். இவன் போய் தான் பார்த்து நிப்பாட்டியிருக்கான். 8 பேர். அடுத்தது நாராயணமூர்த்தி. இதெல்லாம் எதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன்னா, இவனுக்கெல்லாம் சினிமாவுக்கு விஷ கிருமிகள், சாவ கேடுகள். கருப்பையா என்ற ராகுல் இவன். இதெல்லாம் தெளிவாக எடுத்துங்க. இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா தான் சினிமா உருப்படும். இனி சிறு படங்களை இன்னைக்கு ஆயிரக்கணக்கான யூனியன் வந்துச்சுங்க, ஆயிரக்கணக்கான அரசியல் வந்துச்சுங்க. ஆயிரம் இல்லையா, இந்தியாவில் உள்ள 140 கோடி போன் இருக்கு. அவங்களாம் மீடியா இல்லையா, அவங்களாம் பத்தி இல்லையா, இவங்களுக்கு மட்டும் தான் சங்கம் இருக்கா சொல்லுங்க? நீங்க எத்தனை தொழில் சங்கம் இருக்கு, எத்தனை அரசியல் இருக்கு? இன்னைக்கு ஆயிரம் அரசியல் இருக்கு. ஆனால் இவங்க ஒரு யூனியன் வச்சுட்டு நேற்று போய் ஒரு நாளைக்கு 5 லட்சம் ரூபா சம்பளம் யோகி பாப்புக்கு. அந்த படத்தை நிப்பாட்டிட்டாங்க. அந்த படம் பூமிக்கா நடிச்சிருக்கு, அந்த படத்தை நிப்பாட்டிட்டாங்க. இவன் பேர் வெங்கட். இவன் தான் எல்லாரும் போன் பண்ண சொல்றான். அப்ப நீ ஆம்பளை இருந்தா, நல்ல ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா, என்னோட சங்கத்துல சிறுபடத்தார் நேரடியாக இந்த மோதி பாருங்க. திருவள்ளூர் இருந்துச்சு. அதே வளசரவாக்கமோ கே நகரோ இந்த வடபழனியோ இதே சாய்கள் நடச்சுன்னா ஓட ஓட அடிச்சிருப்போம். என்ன காரணம், நாங்கள் எவனுக்கும் பயப்படாம சங்கம் நடத்திட்டு இருக்கோம். அது நான் இருக்கிற சங்கம் வந்து கே நகர் வெஸ்ட்ல வச்சிருக்கேன். ஒரு நாளைக்கு 5000 பேருக்கு நான் உன்னோட போர்டை பார்த்து போறேன். அப்படி இருக்கிற ஒரு படத்துல ஒரு புருஷன் நிப்பாட்டியிருக்கான். யார் காரணம்? எத்தனை நாள் ஏமாத்தீங்க? இன்னைக்கு தமிழே தெரியாம இன்னைக்கு ஆர்கே வெள்ளி மேல படம் எடுத்து வந்து இன்னைக்கு பெருசா வச்சிருக்காரு. அதுக்கு நான் சொன்ன ஓப்பனா, சார் நீங்க படம் எடுத்திருக்கீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, படம் நல்லா இருக்கு, நீங்க ஒரு பிரஸ் மீட் வைங்க, ஒரு ப்ரொமோஸ் பண்ணுங்க, உங்களை படத்தை பார்த்து 4 பேர் வாங்க வருவாங்க. எப்போதுமே சினிமா அழிவு கிடையாது, நீங்க காப்பாற்ற வேணும்னா ஓகே சார் சொன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து உங்களுக்கு நேரம் வச்சு இன்னைக்கு சக்சஸ் பண்ணிக்காரு. இதுக்கு மேலே சினிமா என்னங்க வேணும்? அவர் நேர்மையாக இருந்தாலும் ஜெயிச்சாரு. இன்னொருத்தர் மாதிரி ஏமாத்தி இந்த படம் வெளியே வருமா? நீங்க இப்போ ஆடியன்ஸ் நடத்த முடியுமா?
சினிமா ஏமாத்தாம இருக்க வரைக்கும் சினிமா உருப்படும். சினிமா இருந்து சில விஷக்கிருமிகள் இந்த மாதிரி பண்ற எவனுமே முன்னேற முடியாது. மீண்டும் வரும் சிறந்த ஆர்கே வெள்ளி மேகம் படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். எங்க சங்கம் அவருக்காக எந்த நேரமும் தோளோடு தோள் உயிர் காப்பும். நன்றி, வணக்கம்.
Thank you.